Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட இன்னைக்கான ரெண்டாவது promo ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த ரெண்டாவது promo வை பொறுத்தளவுல விஜய் சேதுபதி வந்து போட்டியாளர்கள் கிட்ட ஒரு கேள்வி கேட்கிறாரு. அதாவது ஏழு சீசனை பார்த்துட்டு தான் இந்த எட்டாவது சீசனுக்கு நீங்க வந்திருக்கீங்க, ஏழு சீசனுக்கும் இந்த சீசனுக்கும் இருக்கிற வித்தியாசம் என்ன அப்படிங்கிற கேள்வி கேட்கிறாரு. இதுல முதல்ல முத்துக்குமரன் பதில் சொல்ல வர்றாரு. அவரை பொறுத்தளவுல மத்த சீசன்ல நிறையவே போட்டியாளர்கள் இருப்பாங்க, எங்க சீசனை பொறுத்தளவுல நிறைய புனிதர்களா இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி பங்கம் பண்றாரு. அதாவது இருக்கிற எல்லாருமே போலியா தான் நடிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கறத முத்துக்குமரன் ஓப்பனா சொல்றாரு. அடுத்ததா சௌந்தர்யா வர்றாங்க. சௌந்தர்யாவும் கிட்டத்தட்ட அதே கருத்தை தான் சொல்றாங்க. சார் இந்த சீசன்ல தான் சார் எல்லாருமே சேஃப் கேம் ஆடிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சௌந்தர்யாவும் சொல்றாங்க. அடுத்ததா ஜாக்லின் வர்றாங்க. ஜாக்லினை பொறுத்தளவுல நல்லவங்களா நடிங்கம்மா, ஓவரா நடிக்காதீங்க, அப்பட்டமா தெரியுதுல்ல அப்படிங்கிற அளவுக்கு வீக்கெண்ட் வந்துட்டாலே பம்முறாங்க. இந்த இடத்துல என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, சார் எங்க சீசனை நாங்களே எப்படி சார் புகழ்றது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அடுத்ததா சிவா. சிவாவை பொறுத்தளவுல நான் இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள வந்து நூறு பாத்திரம் கழுவி இருக்கேன்னா இங்க இருக்கிற எல்லாருமே ஆயிரம் பாத்திரம் கழுவி இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. உடனே விஜய் சேதுபதி வந்து அவங்கவுங்க அவங்கவுங்க கதாபாத்திரத்துல பண்ணுங்கன்னு சொன்னா நீங்க பாத்திரத்தை நல்லா கழுவுறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதாவது நீங்க எதுவுமே பண்ணல அப்படிங்கறதான் கலாய்க்கிறாரு. இருந்தாலும் போட்டியாளர்கள் எல்லாருமே என்னமோ பாராட்டுற மாதிரி எழுந்து நின்னு கை தட்டிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமாவும் விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல ஏழு சீசன் பார்த்துட்டு போயிட்டு எட்டாவது சீசன்ல நீங்க எல்லாம் பண்றீங்களே ஐயோ அப்படிங்கிற மாதிரி பங்கம் பண்றாரு. போட்டியாளர்களை பொறுத்தளவுல விஜய் சேதுபதி பாராட்டுறாரு அப்படிங்கிற மாதிரி கையெல்லாம் தட்டிட்டு இருக்கானுங்க. என்ன ப்ரமோடா, புரிய மாட்டேங்குதாடா. என்னதான் இருந்தாலும் இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல விஜய் சேதுபதி ரோஸ் பண்றது மட்டும் தெரியுது. ஆனா சார் ஒவ்வொரு பிரச்சனையா எடுத்து எந்த பிரச்சனையில யார் பண்ணது தப்பு அப்படிங்கறத சொல்லுங்க. ஒட்டு மொத்தமா நீங்க யாருமே சரியா விளையாடல அப்படின்னு சொல்றதுல நியாயமே இல்ல. நடந்து முடிஞ்ச ராஜா ராணி டாஸ்க்ல தளபதியா இருந்த மஞ்சரியா இருக்கட்டும், இல்லனா ராணியா இருந்த சாச்சனாவா இருக்கட்டும், ரெண்டு பேருமே படு கேவலமா விளையாண்டாங்க. Bigg Boss வீட்டுக்குள்ள பல விதிமீறல்கள் நடந்திருக்குது. இதை பத்தி எல்லாம் கேட்க வேண்டிய இடத்துல நீங்க இருக்கிறீங்க. ஆனா உங்களை பொறுத்தளவுல உங்களுக்கு ஜால்ரா தட்டுறதுக்காகவே ஒரு ஆடியன்ஸ் கூட்டத்தை ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு நீங்க மொக்கையா பேசினாலும் அவங்க கை தட்டுறதெல்லாம் பார்க்கும்போது எங்களுக்கு காமெடியா இருக்குது. சரி, என்னதான் இருந்தாலும் இன்னைக்கான எபிசோட்ல நீங்க யாரை தான் ரோஸ்ட் பண்ண போறீங்க அப்படிங்கறத பாக்குறதுக்கு நாங்களும் ஆர்வமா இருக்கோம். தப்பு பண்ணவங்கள ரோஸ்ட் பண்ண போறீங்களா, இல்லனா தப்பு பண்ணவங்கள பாராட்ட போறீங்களா அப்படிங்கறதெல்லாம் நாங்க வெயிட் பண்ணி பாக்குறோம். Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல இந்த promo வை பத்தி நீங்க என்னங்க நினைக்கிறீங்க? அதாவது முத்துக்குமாரனா இருக்கட்டும், சௌந்தர்யா இருக்கட்டும், ரெண்டு பேருமே Bigg Boss வீட்டுல எல்லாருமே நடிச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க அப்படிங்கறத அவங்க சொல்றாங்க. விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல இல்ல நீங்க எதுவுமே பண்ணலடா அப்படிங்கிற மாதிரி பங்கம் பண்றாரு. இது எதுவுமே தெரியாம போட்டியாளர்களை பொறுத்தளவுல நம்மள பாராட்டிட்டாரு அப்படிங்கிற மாதிரி கை தட்டிக்கிட்டு இருக்காங்க. பாக்குற மக்களோட மனநிலை என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.